நண்பர்களே பாருங்கள், நேற்று மழை பெஞ்சதில் இன்றைக்கி எப்படி இருக்குன்ட்டு. சரியான மழை, ஃபுல்லாக வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் ஃபுல்லாக சேரே. இன்னும் மாடு எப்படி இருக்குன்னு தெரியல, இன்னும் கொட்டாய்க்கு போய் பார்க்கல. மழை வந்தாவே இந்த மாதிரி சேராகி போயிடுது. நாங்கள்லாம் நுரம்பு கொட்டி ஹைட் பண்ணால் சரியாக போயிடும். பாருங்க, உள்ளே எல்லாம் அமைதியாக படுத்துனிக்கிறாங்க. பாருங்கள், கோமியத்தெல்லாம் விட்டு எப்படி எப்படி பண்ணி வச்சுன்னுக்கிறாங்க பாருங்கள். நீ இதை சுத்தம் பண்ணுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகி போயிடும். எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் பிடிச்சின்னு போய் வெளியே கட்டணும்.